ஸோ இந்த சர்க்கரை நோய் கண்ட்ரோலுக்கு வரணும் அப்படின்னாலும் நம்ம நல்லா மென்று சாப்பிடணும். ஸோ இதை நீங்கள் நல்லா மென்று சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சுகர் லெவல் நார்மலுக்கு வரும். நிறைய பேர் வந்து நான் மெடிசன்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுக்கிறேன், எல்லாமே நான் உணவுகள்லாம் பார்த்து பார்த்து எடுத்துக்கிறேன், ஆனால் எனக்கு சுகர் லெவல் குறையவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு நம்மளுடைய செரிமானம் உறுப்புகள் லிவர், நம்மளுடைய லிவரோட என்சைம்ஸ் வந்து கரெக்டாக என்ஹான்ஸ் ஆகி டைஜஷன் நல்லா இருக்கணும். இந்த சாப்பிட்ட உணவுகள் நல்ல செரிமானமாகணும். மருந்துகள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுவும் நல்ல செரிமானமாகணும். அதற்கு அடுத்து அப்சார்ப்ஷன் அப்படிங்கிறது இருக்குது. சாப்பிட்ட உணவு நல்ல செரிமானம் ஆயிடுச்சு அப்படின்னா மட்டும் நம்ம அதுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்காது. உரியிற தன்மை அப்சார்ப்ஷன் ஒன்று இருக்குது. அந்த அப்சார்ப்ஷன் பவர் வந்து ஹெல்த்தியாக இருக்கிறவங்களுக்கு தான் எல்லாமே நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். மெடிசன்ஸ் எடுத்தாலும் சரி, நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்தால் கூட தான் அவங்க உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதற்கு உடல் உழைப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். உட்கார்ந்தே இருந்தோம் அப்படின்னா நம்முடைய உடல் உறுப்புகள் வந்து முறையாக இரத்த ஓட்டம் சீராக போகாது, ஆக்டிவாக இருக்காது. நல்லா கடுமையாக உழைக்கிறவங்களுக்கு பாருங்கள் எல்லாமே நார்மலாக இருக்கும். ஸோ நம்ம உட்கார்ந்தே இருந்தோம் அப்படின்னாலும் நமக்கு செரிமானம் முறையாக நடைபெறாது. உட்கார்ந்தே வேலை செய்கிறோம், நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டா கூட நம்மளுக்கு டைஜஷனே ஆகாது, மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ செரிமானம் நல்லா நடைபெறணும், அதற்கு நல்ல உடல் உழைப்பும் வந்து கொடுக்கணும்.